வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டம் சாராயமேடு கிராமத்திலிருந்து பத்ராசலம் பேசுகிறேன். நான் ஒரு விவசாயி. போன போகம் வந்து மகசூலில் வந்து வேறு வந்து ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணதால் நம்மளுக்கு வந்து விலை வந்து கொஞ்சம் கம்மியாக வந்தது. 4 ஏக்கர் நெல் இந்த தடவை 20 மூட்டை வந்து அதிகமாகவே வந்திருக்குது. அது வந்து ஏக்கருக்கு 4 கிலோ போஸ்க்ரா அப்படின்னு சொல்லிட்டு இது போட்டோம். 4 ஏக்கருக்கு போஸ்க்ரா இது ஏக்கருக்கு 4 கிலோ. குரோ மேஜிக் வந்து ஏக்கருக்கு வந்து குரோ மேஜிக் ஏக்கருக்கு வந்து ஒரு பாக்கெட்டு, அது மாதிரி 4 ஏக்கருக்கு 4 பாக்கெட்டு கலந்து போட்டோம். ஒரு தீனி தான், முதல் தீனிக்கு மட்டும் கலந்து போட்டது, நல்ல ஈல்டு வந்தது. அதுக்கப்புறம் முதல் மருந்தாக எம்ஐ ப்ரோடும் ஒட்டு பசையும் அடித்தோம். இது மொதல் மருந்தில் சரியாக போச்சு. ரெண்டாவது மருந்து எம்ஐ வீர், எம்ஐ சித்ரா, ஒட்டு பசை இதை கலந்து அடித்தேன். செலவு கம்மி, ஆனால் அதிக மகசூல் வந்திருக்குது. ரெண்டு மருந்து தான் அடிச்சுது. அதான் மொதல் மருந்துக்கு வந்து இந்த எம்ஐ ஃப்ரோடும் இந்த ஒட்டு பசையும் அடிச்சுது. ரெண்டாவது மருந்துக்கு வந்து எம்ஐ சித்ரா, எம்ஐ வீர் இது அடித்தோம். செலவு கம்மி. முதல் போகத்தில் வந்து 100 மூட்டை வந்தது விளைச்சல். அடுத்தது இப்போ இந்த போகத்தில் வந்து ஒரு 20-25 மூட்டை சேர்த்து வருது. நல்ல மகசூல். அதில் நான் இதில் வந்து இதை முழு நேரமாக பயன்படுத்தி நான் பயனடைஞ்சதால் எல்லோரும் வந்து இதை மற்றவங்களும் வந்து வாங்கி இது பண்ணலாம். நான் இதில் ஒரு மெம்பராகவே இருக்கேன். மெம்பராக இருக்கிறதால எனக்கு அது பக்கத்தில் இருக்கவங்களாம் சொல்லி இதை வாங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறேன். My life style network marketing மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் வாங்கி விவசாயிகள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.